பழனி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆயக்குடி, சத்திரப்பட்டி, பாலசமுத்திரம் உள்ளிட்ட இடங்களில் விவசாய நிலங்களுக்குள் விலங்குகள் நுழைந்து மா, கொய்யா, தென்னை மரங்களை சேதப்படுத்துவதாகவும், விவசாய நிலத்திற்குள் வரும் வனவிலங்குகள் விவசாயிகளை தாக்கி உயிரை பறிப்பதாகவும், வனவிலங்குகளை விளைநிலங்களை விட்டு விரட்ட நடவடிக்கை எடுக்க கோரி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யானை கூட்டங்கள் கும்கி யானையை வைத்து அப்புறப்படுத்தி விவசாயிகள் உயிரையும் விவசாய நிலத்தையும் பாதுகாக்க வேண்டும். யானைகள் வராமல் தடுத்திட கேரள அரசை போல் அதற்கு தேவையான உணவு, தண்ணீர் கொடுக்க வேண்டும். பன்றிகளை ஒழித்திட கேரள அரசை போல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆயக்குடி பகுதியில் யானை தாக்கி சிகிச்சை பெற்று வரும் சந்திரகலா என்ற பெண்ணுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். விலங்குகளால் சேதமான பயிர்களுக்கு முழு இழப்பீட்டுத் தொகையை வழங்கிட வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
ராமபட்டினம் புதூரிலே கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு வாணி என்ற விவசாயி யானை யானை பார்ப்பது நியாயமா?